வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். தில்லி சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் ஆதரவு அளிக்க தயாராகிவிட்டனர். தில்லியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி நம்பிக்கை. சிந்துவெளி எழுத்து புதிரை விடுவிப்பவர்களுக்கு $1 மில்லியன் பரிசு வழங்கப்படும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தில்லி மக்களுக்காக மட்டுமே செயல்படுகிறது ஆம் ஆத்மி கட்சி. தில்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் பேச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலராக பெ. சண்முகம் தேர்வு. 24வது மாநில மாநாடு பொதுக்கூட்டத்தில் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் வரும் 10, 11 ஆகிய தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தில்லி சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் ஆதரவு அளிக்க தயாராகி வருவதாக பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தில்லி ரோகிணி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது தில்லியில் கடந்த 10 ஆண்டுகளாக பேரழிவு என்பதற்கு குறையாத ஆட்சி உள்ளது எனவும், இந்த பேரழிவை பொறுத்து கொள்ள முடியாது, மாற்றம் வேண்டும் என்ற குரல் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது எனவும் கூறினார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் எந்த ஒரு நலத்திட்டமும் நிறுத்தப்படாது என கூறிய அவர், மக்களவை தேர்தலின் போது தில்லியில் பாஜகவுக்கு ஆசி வழங்கிய மக்கள் தற்போது சட்டசபை தேர்தலில் ஆசி வழங்க தயாராகி வருகின்றனர் என்று கூறினார். தில்லி மக்களின் இதயத்தை வெல்வதற்கும் பேரழிவிலிருந்து விடுவிப்பதற்கும் இது ஒரு பொன்னான வாய்ப்பு என்றும் அவர் தெரிவித்தார்.
की भाजपा सरकार ने दिल्ली की सुरक्षा के लिए, स्वास्थ्य के लिए, विकास कार्यों के लिए 75,000 करोड़ रुपए से ज्यादा दिए हैं। साथियों, हम दिल्ली को दुनिया की ऐसी राजधानी बनाना चाहते हैं जिसमें भारत की विरासत का विराट स्वरूप दिखे।
தில்லி கண்டோன்மெண்டில் உள்ள கரியப்பா பரேட் மைதானத்தில் NCC குடியரசு தின முகாம் 2025 தொடக்க விழா நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு நடைபெறும் தேசிய மாணவர் படையினருக்கான முகாம் தில்லி கண்டோன்மெண்டில் உள்ள கரியப்பா மைதானத்தில் தொடங்கியது. 2025ஆம் ஆண்டிற்கான ஒரு மாத பயிற்சி முகாமில் மொத்தம் 2361 தேசிய மாணவர் படையினர் பங்கேற்றுள்ளனர். இதில் முதன்முறையாக 917 மாணவிகள் பங்கேற்று சிறப்பை பெற்றுள்ளனர். இவர்கள் நாட்டில் உள்ள 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்வாகியுள்ளனர். மேலும் ஜம்மு காஷ்மீர், லடாக் பகுதிகளைச் சேர்ந்த 114 மாணவர் படையினரும், வடகிழக்கு பிராந்தியத்தைச் சேர்ந்த 178 மாணவர் படையினரும் இந்த முகாமில் பங்கேற்றுள்ளனர். இளைஞர் பரிமாற்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக 14 நட்பு நாடுகளைச் சேர்ந்த மாணவர் படையினர், அதிகாரிகளும் இந்த பயிற்சி முகாமில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் தில்லி கண்டோன்மெண்டில் உள்ள கரியப்பா பரேட் மைதானத்தில் நடைபெற்ற NCC குடியரசு தின முகாம் 2025 தொடக்க விழாவில் துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டார். சிந்துவெளி எழுத்து புதிரை விடுவிப்பவர்களுக்கு $1 மில்லியன் பரிசு வழங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக அரசின் தொல்லியல் துறை சார்பில் சென்னை எழும்பூர் ஐடி அரசு அருங்காட்சியக கலையரங்கில் இன்று முதல் ஜனவரி 7ஆம் தேதி வரை சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெறவுள்ளது. இந்த கருத்தரங்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். அப்போது சிந்துவெளி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் ஒரு வடிவியல் ஆய்வு என்ற நூலையும் முதலமைச்சர் வெளியிட்டார். மேலும் சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பை உலகுக்கு அறிவித்த இந்திய தொல்லியல் துறையின் முன்னாள் தலைமை இயக்குனர் சர் ஜான் ஹீப்ரட் மார்ஷல் சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ஜான் மார்ஷலுக்கு சிலை அமைக்கும் பெருமை திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்துள்ளது என்றும், 1948ஆம் ஆண்டிலேயே சிந்துவெளி அடையாளங்களை வெளிக்கொண்டு வந்தவர் அண்ணா எனவும், செம்மொழி மாநாட்டில் சிந்துவெளி நாகரிகத்தை அடையாளப்படுத்தியவர் கருணாநிதி எனவும் பெருமிதம் தெரிவித்தார்.
சர் ஜான் ஹீபர்ட் மார்ஷல் அவர்களின் திருவுருவ சிலைக்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
2021ஆம் ஆண்டு நம்முடைய அரசு அமைஞ்சதும் திராவிட மாடல் அரசுன்னு நாங்க அதுக்கு பெயர் சூட்டணும். இது ஒரு கட்சியின் அரசு அல்ல, இனத்தின் அரசுன்னு குறிப்பிட்டேன். அதற்கு அடையாளமாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன வரலாற்றை ஆய்வு கண்ணோட்டத்தோட பார்க்கிற முதிர்ச்சியோட அறிவு செயல்பாடா இந்த கருத்தரங்கம் நடக்குது. சிந்துவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு விழாவை நாம இப்போ கொண்டாடி இருக்கோம். இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலையும் இப்படி ஒரு விழாவை அரசே முன்னின்று நடத்தாதுன்னு சொல்லத்தக்க வகையில மாபெரும் பண்பாட்டு பெருவிழாவா இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
ஆம் ஆத்மி கட்சி தில்லி மக்களுக்காக மட்டுமே செயல்படுகிறது என தில்லி முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். தில்லியில் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இன்று பிரதமர் 30 நிமிடம் பேசிய உரையில் தில்லி மக்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தில்லி அரசையும் தொடர்ந்து துஷ்பிரயோகம் செய்தார் என்றும் அது மோசமாக இருந்தது எனவும் கூறினார். பிரதமர் அளித்த வாக்குறுதியில் எதையும் நிறைவேற்றவில்லை என கூறிய அவர், ஆம் ஆத்மி கட்சி தில்லி மக்களுக்காக மட்டுமே செயல்படுகிறது எனவும் தெரிவித்தார்.
आज प्रधानमंत्री जी 38 मिनट बोले और 38 मिनट में से लगभग 29 मिनट वो दिल्ली के लोगों को, दिल्ली की चुनी हुई सरकार को गालियां दे के गए हैं। चुन चुन के गालियां दे रहे थे, मैं देख रहा था, बहुत बुरा लग रहा था मेरे को। प्रधानमंत्री जी से इस तरह के, प्रधानमंत्री जी से लोग उम्मीद करते हैं एक विजन देंगे देश के लिए, एक विजन देंगे दिल्ली के लिए, एक बड़ा काम देंगे, लेकिन वो बस केवल गाली। मैं उन गालियों में नहीं जाना चाहता।
मैं प्रधानमंत्री जी से निवेदन करना चाहता हूं, उनको याद दिलाना चाहता हूं, 2020 का मैं संकल्प पत्र लाया था, वो रह गया अंदर शायद।
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலாளராக பெ. சண்முகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விழுப்புரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் 24வது மாநில மாநாடு சனிக்கிழமை தொடங்கியது. இந்த மாநாட்டை அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பேபி தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பங்கேற்ற பேரணியும் நடைபெற்றது. இந்த நிலையில் மாநாட்டின் நிறைவு நாளான இன்று புதிய மாநில குழுவினர், மாநில கட்டுப்பாட்டு குழுவினர் மற்றும் அகில இந்திய மாநாட்டு பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து மாநில குழுவினர் புதிய மாநில செயலாளரை தேர்ந்தெடுத்தனர். அதன்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலராக பெ. சண்முகம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து புதிய மாநில செயலாளர் பெ. சண்முகம் நிறைவுரையாற்றினார். இவர் தற்போது தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த 3 நாட்களாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது மாநில மாநாடு விழுப்புரத்தில் மிக வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது. We for victory என்று சொல்வார்கள். விழுப்புரத்தில் நடைபெற்ற எங்களுடைய கட்சியினுடைய 24வது மாநில மாநாடு மிக வெற்றிகரமாக தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த 3 நாள் மாநாட்டிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் சம்பந்தமாகவும் தொழிலாளிகள், விவசாயிகள், மற்ற உழைக்கும் மக்களுடைய இன்றைக்கு எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மாநிலம் முழுவதும் இருந்து வந்திருந்த சுமார் 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கூடி விவாதித்து பல முக்கியமான தீர்மானங்கள் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
சென்னை கீழ்ப்பாக்கத்தில் Chennai organic market safe food to customers and fair price to farmers எனும் தலைப்பில் விவசாயிகளின் விளைபொருட்களை சந்தைப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்தில் இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தும் வகையில் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் Chennai organic market safe food to customers and fair price to farmers நிகழ்ச்சி நடைபெற்றது. விவசாயிகளின் விளைபொருட்களை சந்தைப்படுத்தும் நோக்கில் சென்னை ஆர்கானிக் மார்க்கெட் நடத்தப்படுகிறது. இந்த ஆர்கானிக் மார்க்கெட் ஆனது மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெறுகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த சந்தையானது நடத்தப்பட்டு வருகிறது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு அவர்கள் விளைவித்த அரிசி வகைகள், கீரை வகைகள், காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவற்றை காட்சிப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் இன்று நடைபெற்ற சந்தையில் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், இயற்கை மளிகை பொருட்கள், அரிசி வகைகள், பருப்பு வகைகள், உணவுப் பொருட்கள், ஆரோக்கியமாக தின்பண்டங்கள் உள்ளிட்டவை விற்பனைக்காகவும் காட்சிக்காகவும் வைக்கப்பட்டன. இதில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள் உள்ளிட்டவற்றை வாங்கி சென்றனர்.
இந்த தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்புன்றது வந்து தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்தை பிரபலப்படுத்தவும் அதை வந்து இன்னும் நிறையா விவசாயிகள் கொண்டு போகிறதுக்கும் பல வேலை திட்டங்கள் எடுத்திருக்கோம். அதில் ஒரு முக்கியமான வேலைகளாக என்ன பண்ணுறோன்னா வந்து உள்ளூர் சந்தைகள், விவசாயிங்களோட விளைபொருட்களை வந்து சந்தைப்படுத்துதலில், அதுவும் இயற்கை விவசாயத்துக்கு மாறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போது அவங்களோட உள்ளூர் விளைபொருட்களை எப்படி உள்ளூர்லேயே சந்தைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி தான் இந்த வந்து சென்னை ஆர்கானிக் மார்க்கெட்ன்றது.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டத்தில் கருங்காலி குப்பன்ற கிராமத்தில் ஃபார்மிங் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டு மஞ்சள் தான் எங்களோடது. மஞ்சள் போட்டிருக்கோம், அப்புறம் சேப்பங்கிழங்கு, வாழைக்காய், வாழைத்தண்டு, தேங்காய், மரவள்ளிக்கிழங்கு, இளநீர், இந்த மாதிரி இயற்கை உரம் சம்மந்தப்பட்ட காய்கறிகளை நாங்கள் விளைச்சி விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வண்டர் கிரெயின்ங்கிற பேரில் பாரம்பரிய அரிசி வச்சு எளிதாக சமைக்கிற மாதிரி ரெடி மிக்சஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர fresh batter, idli dosa batter and fresh சேவை, சேவைனா ரைஸில் செய்கிற நூடுல்ஸ், இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி மந்தவெளியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு டோர் டெலிவரி பண்ணுறோம். அதை தவிர வந்து இப்போது இன்னைக்கு ஸ்டாலில் இங்கே நிறைய இயற்கை உணவு ஆர்வலர்கள்லாம் வராங்க. அவங்களுக்கு ready mixes, upma mix, payasam mix, adai dosa mix, plain dosa mix, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பாரம்பரிய அரிசியில், மாப்பிள்ளை சம்பா, கிச்சிலி சம்பா, இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான பாரம்பரிய அரிசியில் ரெடி மிக்சஸ் இங்கே இருக்குது.
இயற்கை வகைகள்லாம் வந்து இப்போ இந்த நெல்லிக்காவும் மஞ்சள் போட்டு ஒரு டிஸ்டில் பண்ணி ஒரு ஜூஸ் மாதிரி வச்சுருந்தாங்க, லிவர் வந்து டீடாக்ஸிஃபை பண்ணுறதுக்கு. அதுவும் ஒன்று வாங்கியிருக்கேன். அது ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது.
தமிழ்நாட்டில் வரும் 10, 11 ஆகிய தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஜனவரி 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும், இந்த தேதிகளில் 7 முதல் 11 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு இருக்கும் என்பதால் மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஜனவரி 10ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும், உள் தமிழகத்திலும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வருவது தேனி மாவட்டம் கம்பம் அருகே நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம். சீறி பாய்ந்து சென்ற காளைகளை ஆரவாரத்துடன் கண்டு ரசித்த பொதுமக்கள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் உத்தராயண புண்ணியகால பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை 6 மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய், சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் சென்றிருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை 5 மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து 4 நிமிஷம் 4.5 நிமிஷத்துக்குள்ள ஒரு ராகத்தை கொடுப்பது தான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத நிதான வரம் வேண்டும். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 4 மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு 9 மணிக்கு. மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள், ராஜபோகம் தர வந்தாள்.
அதாவது எல்லோரும் கொண்டாடுவோம்னு ஒரு பாட்டு பண்ணோம், நாகூர் ஹனீஃபா அவர்கள்.
பாவ மன்னிப்பு.
ஸோ அது அந்த அந்த ஸ்டைல் தான் வேணுங்கிற மாதிரி பெரியவர் எம்ஜிஆர் ஐயா என்ன கேட்பார். ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டிஎம்எஸ் அந்த பாட்டை வாங்கி அப்புறம் எம்ஜிஆர் இங்கே தியேட்டருக்கு வருவார்.
தொடர்கின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் கட்டமைப்புகளை வலுப்படுத்த கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கமிட்டி அமைக்க வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் காங்கிரஸ் மாவட்ட தலைவருமான எல். சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான விஜயகுமார் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்து அறிவுரை வழங்கினார். மேலும் இந்த கூட்டத்தில் கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கமிட்டி அமைப்பது, அனைத்து ஊராட்சிகளிலும் காங்கிரஸ் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து வருகிற தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சிக்கு வலிமை சேர்த்திட அனைவரும் பாடுபட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் உறுப்பினர் முத்துக்குமார் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கரூரில் நடைபெற்ற நகரத்தார் பிள்ளையார் நோன்பு 38ஆம் ஆண்டு விழாவில் 1 கிலோ உப்பு 11,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. கரூர் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமுதாய மக்களின் உலகளாவிய சமுதாய நோன்பு விழாவான பிள்ளையார் நோன்பு விழா 38வது ஆண்டாக சிறப்பாக நடைபெற்றது. கரூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நகரத்தார் சங்க தலைவர் செந்தில்நாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நோன்பு களைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் வாங்கி வைத்த உப்பு, தேங்காய், வாழைப்பழம், சர்க்கரை, கற்கண்டு, விளக்கு, பிள்ளையார் உள்ளிட்ட 25 பொருட்களை ஏலம் விடப்பட்டது. அப்போது 1 கிலோ உப்பு 11,000 ரூபாய்க்கும், மணமாலை 7,501 ரூபாய்க்கும், மங்கள மஞ்சள் 5,100 ரூபாய்க்கும் ஏலம் போனது.
உலகெங்கும் வாழுகிற நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமுதாய பெருமக்கள் கொண்டாடுகிற தனித்த நோன்பான பிள்ளையார் நோன்பு விழா இன்றைக்கு கரூரில் நகரத்தார் சங்கத்தின் சார்பில் 38வது ஆண்டாக கொண்டாடப்பட்டது. கரூர் மாவட்டம் முழுவதும் இருந்து 600க்கும் மேற்பட்ட நகரத்தார்கள் இந்த விநாயகர் வழிபாட்டில் கலந்து கொண்டனர். கூட்டு வழிபாடு முறையில் விநாயகர் பாடல்கள் பாடப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அதன்பின் மங்களப் பொருட்கள் ஏலம் நடைபெற்றது.
குரு சப்தமியை முன்னிட்டு நெல்லையில் ஜெயின மதத்தினர் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்ட குரு ராஜேந்திர சூரி மகாராஜின் ரத ஊர்வலம் நடைபெற்றது.
குரு ராஜேந்திர சூரி மகாராஜின் 198வது அவதார திருநாள் மற்றும் 118வது தேவலோகமடைந்த தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. அதன்படி ஜைன மதத்தவர்கள் அதிகம் வசிக்கும் நெல்லை டவுனில் அமைந்துள்ள குரு ராஜேந்திர சூரி மகாராஜ் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து குரு ராஜேந்திர சூரி மகாராஜின் ரத ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது ரதத்தில் துறவரம் ஏற்ற பெண்கள் அமர வைக்கப்பட்டு ஜைன மதத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் ராஜேந்திர மகாராஜ் போற்றி என கூறியபடி 4 ரத வீதிகளில் வலம் வந்தனர். தொடர்ந்து உலக அமைதி வேண்டி சிறப்பு பிரார்த்தனையும் நடத்தப்பட்டது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் கம்பம் அருகே இரட்டை மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. கம்பம் அடுத்த சுருளிப்பட்டியில் திமுக விளையாட்டு பிரிவின் சார்பில் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சுருளி அருவி செல்லும் சாலையில் நடைபெற்ற இந்த போட்டியில் மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 170க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்றன. தட்டாஞ்சிட்டு, தேஞ்சிட்டு, பூஞ்சிட்டு, இளஞ்சிட்டு, புள்ளிமான், வாஞ்சிட்டு என 7 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் பந்தய எல்லையை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்து ஓடின. இதனை சாலையின் இருபுறங்களிலும் நின்றிருந்த பொதுமக்கள் ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். இறுதியாக போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள தனியார் பிரைமரி பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சோலையப்பன் தெருவில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் சிறுவர் சிறுமிகள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை கொண்டாடினர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட நடிகர் பவர் ஸ்டார் மற்றும் தண்டையார்பேட்டை காவல் ஆய்வாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது சிறுவர் சிறுமிகளின் கோலாட்டம், கரகாட்டம், கும்மி அடித்தல், சிலம்பாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் பெற்றோர்களும் நடனமாடி அசத்தினர்.
எங்க ஸ்கூல் சார்பா இன்னைக்கு மண் மணக்கும் பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். கிராமத்தை நகரத்துல கொண்டு வரணும். நம்ம குழந்தைங்களுக்குலாம் மாட்டு வண்டியில போன எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. ஸோ அவங்களும் மாட்டு வண்டியில போய் என்ஜாய் பண்ணணும். அதே மாதிரி கிராமத்து கலையான கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குறவன் குறத்தி நடனம் எல்லாமே அவங்க பார்க்கணுன்றதுக்காக இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பொங்கல் ஃபெஸ்டிவலை நம்ம பேரண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கலந்துக்கிட்டாங்க. நம்ம டீச்சர்ஸோட முயற்சியாலையும் இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருந்தது.
திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயிலில் உத்தராயண புண்ணியகால பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் பல முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த கோவிலில் உத்தராயண புண்ணியகால பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து தங்க கொடிமரம் அருகே விநாயகர், அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மன் எழுந்தருள பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதையடுத்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கொடிமரத்தில் கொடியேற்றினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்டம் அரண்மனைப்புதூர் அருகே மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் அரண்மனைப்புதூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா கொடியசைத்து தொடங்கி வைத்த இந்த போட்டியில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 17 வயது முதல் 25 வயதுக்குட்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு 8 மற்றும் 5 கிலோமீட்டர் தூரமும், 25 வயதுக்கு மேற்பட்ட தன்னார்வலர்களுக்கு 10 மற்றும் 5 கிலோமீட்டர் தூரமும் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. அரண்மனை புதூரில் தொடங்கிய இந்த போட்டியானது கொடுவிலார்பட்டி, பள்ளப்பட்டி, கோட்டைப்பட்டி வழியாக சென்று மீண்டும் அரண்மனை புதூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு நிறைவடைந்தது. இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 7 மணிக்கு. வணக்கம்.